வணக்கம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. நாற்பத்தி ஒரு பாயிண்ட்கள் மைனஸ். ஓப்பன் பார்த்தோன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டுன்னு ஓப்பன் ஆச்சு. ஸோ ஓப்பன்லேருந்து க்ளோசிங் பாயிண்ட் பார்த்தோன்னா ஹையில் முடிஞ்ச மாதிரி கணக்கு. இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டுன்னு க்ளோஸ் ஆயிருக்கு. ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுன்னு லோ பதிவாயிருக்கு. ஸோ இந்த லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றம்பது வரைக்கும் நமக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது. அந்த உடைக்காத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்த லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றம்பது. ஸோ சப்போர்ட் வந்து ரெண்டு மூணு இடத்துல நல்ல சப்போர்ட் இருக்குது, பார்க்கலாம். அது மார்க்கெட் வந்து இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை. ஏன் அதே மாதிரி நல்ல ஒரு நியூஸ் இருக்குது. நமக்கு ஒரு நல்ல ஒரு ரேலி கிடைக்கணும்னு எதிர் எதிர்பார்த்தா அது வரல. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தீவுகளில் நமக்கு ஒரு எண்ணெய் படலம் கிடச்சிருக்கு. அது வந்து நேற்று வந்து பெட்ரோலியத்துறை அமைச்சர் வந்து நமக்கு ஆல்ரெடி நியூஸில் சொன்னாங்க. ஸோ அதுக்கு அந்த நியூஸ் வந்து பெரிய நியூஸ் அது. ஸோ இந்தியாவை வந்து ஒரு பெரிய வளப்படுத்துகிற பேஸ் வந்து அந்த அந்தமான் நிக்கோபார் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொ சொன்னதே வந்து நாட்டுக்கு வந்து அவ்வளோ பெரிய நியூஸ். ஏன்னா பெரிய டிவி சேனல்லாம் எதுலேயும் வந்து அந்த பெரிய ஹைலைட்டாக பண்ணல அந்த நியூஸை. ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கப்பட்டால் இந்தியா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஒரு பெரிய பொருளாதார நட வளர்றதுக்கான கூடிய வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இது வந்து ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வந்து நம்ம பிரகாசமாக பேசணும். எந்த மீடியாலாம் பெருசாக வந்து நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேச பேசுகிறதே இல்லை. ஸோ இதை வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் தான், என்ன மாதிரி யூடியூபர்ஸ் தான் வந்து சொல்கிறோமே தவிர இந்தியா வந்து ஒரு பெரிய வல்லரசு ஆகக்கூடிய நியூஸ் எல்லாம் வந்ததுன்னா நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பத்து பைசா கூட இல்லாத நியூஸ் ஆக்கிடுறாங்க நம்மள நம்ம நம்ம நியூஸையே. ஸோ இதுக்கு அடுத்து வந்து நம்ம நம்மளுடைய ரேலி ஒன்று நல்ல ரேலி இருக்குது. அதை எப் இந்த ஈரான் இஸ்ரேல் வாருக்காக நம்ம இன்றைக்கி கூட அந்த ரேலி வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் மார்க்கெட் வந்து ஹையாக இல்லை. ஸோ நீ பார்ப்போம், நம்ம மார்க்கெட் நாளைக்கு நாளைக்கு நாளுன்னு ஒரு ரேலி கொண்டு கண்டி கண்டினியூ ரேலி ஒன்று இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மார்க்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏறிய பங்குகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எலக்ட்ரானிக்ஸ் மார்ட் ஒரு இரு பத்தொம்பது சதவீதம் ஏறி ஏறி இன்றைக்கி வந்து க்ளோசிங்கில் வந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி ஜாம்னா ஆட்டோ ஒரு அஞ்சரை சதவீதம் முடிஞ்சிருக்கு. இண்டஸ்இன் பேங்க் ஒரு அஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு. சைடஸ் வெல்னஸ் ஒரு நாலு சதவீதம் முடிஞ்சிருக்கு கிட்டத்தட்ட. அதே மாதிரி ஜிஎம்எம் பிளாடர், அதும் investment, R B L bank, avenue super mart, Indigo paint, Vedant fashion, Sansera engineering, tourism finance, Escorts Kubota, I T D cementation, Asahi India glass, K S B, Paytm, Bandhan bank இதெல்லாம் பார்த்தா மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் ஏறிய பங்கு. Thomas Cook, Electrosteel casting, graphite, shipping corporation, A U small finance, rainbow children's, Whirlpool, Amber enterprises, Thirumalai chemical, Sheela. So இதெல்லாம் வந்து மூணு ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் ஏறிய பங்குகள். அபான் ஆஃப்ஷோர்னு சொல்லி ஒரு பங்கு, அது இன்றைக்கி பத்து சதவீதம் கூடியிருக்கு இன்றைக்கி. ஸோ அதே மாதிரி சிக்கா இன்டர் பிளான்ட் அது ஒரு பத்து சதவீதம், கிட்டத்தட்ட ஒம்பது முக்கால் சதவீதம் பத்து சதவீதம் கூட கூடியிருக்கு. அதே மாதிரி பார்த்தா வெரண்டா லேர்னிங் சொல்யூஷன் அது ஒரு பத்து சதவீதம் கூட கூடியிருக்கு. அதே மாதிரி Zenith steel pipes, prime focus, அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா Sai silk, care and heat exchanger, Aeroflex industries, diffusion engineers புதுசாக அந்த ஐபிஓ வந்த பங்கு, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நாலுலேருந்து எட்டு சதவீதம் கூடிய பங்கு இந்த இந்த பங்குலாம். அப்புறம் வந்து பார்த்தோம் கான்ஃபிடன்ஸ் பெட்ரோலியம், அப்புறம் வந்து ஜிஆர்எம் ஓவர்சீஸ், இந்த பங்குகள்லாம் இன்றைக்கி விலைக்கூடிய பங்குகள் இன்றைக்கி. அடுத்த வீடியோவில்.